ரெண்டு பேரும் சந்திக்கிறான். கர்னல் மேக்ஸ்வெல்லும் சின்னமலையும் நேருக்கு நேரா, ரெண்டு பக்கமும் பட, ரெண்டு பேரும் குதிரையில வந்து நேருக்கு நேரா சந்திக்கிறாங்க. வாழ்வீச்சு நடக்கிறது. தலையை துண்டாக சீவுகிறான், இளநீரை சீவுறது மாதிரி. கர்னல் மேக்ஸ்வெல் தலையை சின்னமலை துண்டாக சீவினான். அந்த தலைக்கு மொட்டை அடிச்சு கரும்புள்ளி சம்புள்ளி வச்சு தாம்பாளத்தில் வச்சு கொங்கு சீம பூரா ஊர்வலம் விட்டான். பதறி போனான் பிரிட்டிஷ்காரன். தரை தறிக்க ஓடி வருகிறது ஒரு குதிரை, சேட்ட குதிரை மாதிரி, ராணா பிரதாப் சிங்குடைய சேட்ட குதிரை மாதிரி, அலெக்சாண்டருடைய பிசி பேலஸ் குதிரை மாதிரி. மாறி மாறி குண்ட வீசின உடனே குதிரைகள் எல்லாம் திரும்பி ஓட ஆரம்பிக்கும். தன்னன் தனியனாக படையை விரட்டிய பெருவீரன் சின்னமலையை தவிர அவன் இருக்க முடியாது. தேசியில ஓடா நிலைக்கு தாக்குவதை முப்பத்தி ஆறு பீரங்கிகள், பீரங்கிகளை எருதுகள் தான் எழுதிட்டு போகும் காளமாடுக. எழுபத்தி ரெண்டு எருதுகள் தயாராக இருப்பதாக சுபேதார் வேலப்பன் அவன் நண்பன் தகவல் அனுப்புகிறான். பொல்லான் என்கின்றவன் பெயர்தான் பொல்லான். அவன் ஒவ்வொரு நாளும் புதுச்செருப்பை கொண்டு வந்து கொடுப்பார். அவர் அந்த செருப்புக்குள்ள செய்தி ஏதாவது உள்ள வச்சிருக்கும். அப்ப சுபேதார் வேலப்பனுடைய செய்தி, முப்பத்தி ஆறு பீரங்கிகளோடு ஓடாநிலை கோட்டையை தகர்க்க படை, பிரிட்டிஷ் படை வருகிறது, நீங்கள் பத்திரமாக உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று இந்த துண்டு சீட்டை பார்த்த உடனே வெளியேறுகிறார் சின்னமலை. அவசரத்திலே அந்த துண்டு சீட்டை அங்க போட்டுட்டு போயிடுறார். உள்ளே நுழையிற படை பார்க்கிற போது சின்னமலை அங்க இல்ல. எல்லா இடத்தையும் தேடும் போது சுவேதார் வேலப்பனின் கடிதம் இருந்தது. சுவேதார் வேலப்பனை அதுக்கு பிறகு இழுத்து கொண்டு வந்து சுட்டு கொன்னாங்க. மத்தியானம் சாப்பிட போகும்போது யார் வரப்போறா, குண்டுகளையும் துப்பாக்கியை நீங்க எதுக்கு கையிலேயே வச்சிட்டு இருக்கீங்க, அங்க தூங்க திண்ணையில சாத்தி வச்சிட வேண்டியதானேங்கிறான். இவன் தலை ரொம்ப காலமா இருந்தவன் நம்பி சாத்தி வச்சிட்டு இருக்கும்போது தான் படைகள் நுழைஞ்சிட்டு மோசம் போயிட்டமே அண்ணான்னு கிரேதர் சத்தம் போடுறான். ஒரே அறையில அரைஞ்சி இந்த நல்லப்பனை கொன்னுடுறாங்க. மூவரையும் கைது செய்தார்கள். சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு போனார்கள். கருப்பச்சேர்வை அவரா வந்து மூணு பேருக்கு தூக்கு தண்டனை போட போறாங்க, நம்மளையும் தூக்குல போடட்டும், தானா வந்து தன்னை ஒப்படைச்சார் கருப்பச்சேர்வை. நால்வரையும் தூக்கிலிட்டார்கள். அண்ணன் தம்பி மூணு பேரும்.